அன்பருக்கு வணக்கம். இன்றைய தொகுப்பில் நாம் பேச இருப்பது பாம்பாட்டி சித்தர் அவர்களுடைய ஒரு பாடல். பாடலை பார்ப்போம். நாதர்முடி மேலிருக்கும் நாகப்பாம்பே, நச்சு பையை வைத்திருக்கும் நல்ல பாம்பே, பாதளத்திற்குடிபுகும் பைகொள் பாம்பே, பாடி பாடி நின்று விளையாடு பாம்பே. இந்த பாடலுடைய பொருள், சிவபெருமானினுடைய முடி மீதிருக்கும் நாகப்பாம்பே, நச்சு பையை வைத்திருக்கும் நல்ல பாம்பே, புற்றில் நுழைந்து பாதாளத்தில் குடியேறும் படம் கொண்ட பாம்பே, நாதத்தால் பாட பாட விளையாடி மேல் ஏறும் பாம்பே, நீ மகிழ்ந்து ஆடுவாயாக என்று இந்த பாடலில் பாம்பை குறிப்பிடுவது போல இங்கே பொருள் கொள்ளப்படுகிறது. ஆனால் பாம்பாட்டி சித்தர் அவர்களுடைய பாடல் அனைத்திலேயும் அவர் பாம்பு என்று குறிப்பிடுவது குண்டலினி சக்தியை என்பதை நாம் பல்வேறு பாடல்களில் அறிந்திருப்போம். அப்படி அந்த குண்டலினி சக்தியை தான் இங்கே அவர் பாம்பாக உருவகப்படுத்தி நமக்கு ஒரு செய்தியை குறிப்பிடுகிறார். குண்டலினி சக்திதான் பாம்பாக உருவகம் செய்யப்பட்டது. அது யோகிகளின் தலைவரை வரும். யோகிகள் விரும்பும்படி சுழுமுனை நாடியாகிய பையில் இருக்கும். அது யோகிகளுக்கு நல்லதையே செய்யும். அது உடலின் பாதாளமாகிய 6 யோக ஆதாரங்களுள் முதலாவதாக கருதப்படும் மூலாதாரத்தில் இருக்கும் நாடியின் வழியில் வாய் வைத்து படுத்திருக்கும். அட்டாங்க யோகத்தின் இறுதி நிலையாகிய சமாதி நிலையை யோகி அடையும் பொழுது அக்குண்டலினி என்ற பாம்பு சக்தி மேலேறும். மூலாதாரத்தில் வாய் வைத்து படுத்திருக்கக்கூடிய இந்த பாம்பு மெல்ல மெல்ல மூச்சு பயிற்சியின் மூலம் நாம் எப்படி 6 ஆதாரங்களை தாண்டி சமாதி நிலையில் அக்குண்டலினி சக்தியை மேலெழுப்புகிறோமோ, அப்படி இந்த பாடலில் பாம்பை பாதாளத்தில் புற்றுக்குள் படுத்திருக்கும் அந்த பாம்பை பாடி பாடி அந்த பாம்பை புற்றிலிருந்து மேல் எழும்புவது போல நம்முடைய குண்டலினி சக்தியை எழுப்ப வேண்டும் என்று இந்த பாடலில் சித்தர் பெருமான் குறிப்பிடுகிறார். பாடலை மீண்டும் பார்ப்போம். நாதர்முடி மேலிருக்கும் நாகப்பாம்பே, நச்சு பையை வைத்திருக்கும் நல்ல பாம்பே, பாதாளத்திற்குடிபுகும் பைகோல் பாம்பே, பாடி பாடி நின்று விளையாடு பாம்பே. ஓம் நம சிவாய. நன்றி.